இன்றைய வேத வசனம் மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கு. மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஆமேன். நம்மை ரட்சிப்பது நம்முடைய விசுவாசம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. இங்கும் இந்த பனிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ நம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாள். நான் அவரை அல்ல, அவருடைய பிரசன்னமாகிய அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலும் நான் என் அசுத்தம் நீங்கி சுத்தமாவேன் என்று. அதனால் அவள் ரட்சிக்கப்பட்டு அவள் வேதனை நீங்கி சுகமடைகிறாள். நாமும் நம்முடைய அசுத்தம் நீங்கி பரிசுத்தப்பட அவருடைய பிரசன்னத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்போமென்றால் நாமும் பரிசுத்தமாகி ரட்சிக்கப்படுவோம். அப்பொழுது நம்முடைய வேதனை நீங்கி கிறிஸ்துவுக்குள் சுகமாய் வாழலாம். தம்மை விசுவாசிப்பவர்களை பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து அவர்கள் வேதனை நீக்கி அவர்களை சுகமாய் வாழ வைக்கும் எங்கள் நல்ல கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.